ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பஞ்சாயத்தில் வந்து ரகுராமை வந்து தடுத்து நிப்பாட்டி தனாவோட வாழ்க்கையை வந்து மாயா காப்பாற்றினதுனால செம கோவத்தில் ரகுராம் வந்து மாயா வந்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. செம மாசம் இருக்குது. அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக வந்து மணி வராப்பில். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வேக வேகமாக வந்து டக்குன்னு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்தோடனே ஆமாம் எதுக்காக வந்து நீ தடுத்து நிப்பாட்டுற அப்படின்னு சொன்னோன்னே, என் பொண்ணு வாழ்க்கையில் தலையிட உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னோடனே, சார் ஒரு நிமிஷம் அவங்கக்கிட்ட எதுவும் பேசாதீங்க, அவங்க எங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க, அதனால் நாங்கள் தான் பேசுவோம் அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் யார் அப்படின்னோடனே, நாங்கள் தான் வந்து மகளிர் இதில் உரிமையிலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் ஊர் சம்மந்தப்பட்டது அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்றப்ப, யார் தலையிடக்கூடாதுங்கிறது நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் ஒரு பொண்ணோட பையனோட வாழ்க்கையில் வந்து சம்மந்தம் அவங்க விருப்பம் இல்லாமல் வந்து பிரித்து வைக்கிறது தான் நீங்கள் செய்கிறது தப்பு. அதை முதல்ல உணருங்க. சும்மா அதை விட்டுவிட்டு ஊர் மேலே வந்து எல்லோரும் காரணம் அப்படின்னு சொல்லி இப்படி பேசுகிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. புவனேஸ்வரி அவ்வளோதான் சொல்லுவேன்னு புவனேஸ்வரி வந்து திட்டினோன்னே, இந்த பக்கம் தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பசுபதி வந்து சொல்லிடுறாங்க. எல்லா விஷயத்தையும் இந்த மாயா வந்து எல்லாத்தையும் சொதப்புறாளே அப்படின்னு கேட்குறப்ப வந்து, என் பொண்ணு வாழ்க்கையில் விருப்பப்பட்டு முடிவு எடுக்கிறது எனக்கு உரிமை இருக்கா இல்லை உங்கள் எல்லாருக்கும் உரிமை இருக்கா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, மாயா வந்து ரகுராம அதிரடியாக வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனா வந்து தன்னோட விருப்பத்தை வந்து இப்போ வரைக்கும் வந்து சம்மதம் கதிரை பிரிஞ்சுக்கிறதுக்கு சம்மதம்னு வாயை திறந்து சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு கரெக்டாக மடக்கிடுறாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, என்னம்மா அவங்க ரெண்டு பேர் சம்மதத்தோட தானம்மா வந்து பிரியிறாங்க அப்படின்னா, அவ வந்து வாயை திறந்து வந்து எனக்கு கதிரை வந்து பிரியறதுல வந்து மனப்பூர்வமாக சம்மதம்னு சொன்னாங்களா? இல்லவே கிடையாது. அவங்க அப்பா சொல்கிறது எது செய்யறதா இருந்தாலும் சரின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கதிர் கூட சேர்ந்து வாழ தான் விருப்பப்படுறா. அதை முதல்ல இதையாவது புரிஞ்சுக்கங்க. அதை விட்டுட்டு அவள் வந்து அப்பா பேச்சுக்காக மீறி வந்து எதுவும் செய்யலைங்கிறதுக்காக நீங்கள் இவங்க ரெண்டு பேரை வந்து பிரிக்கிறது சுத்தமாக வந்து நல்லாவே கிடையாது. இதை வந்து நான் எந்த காலத்துலையும் அனுமதிக்க மாட்டேன். அப்படி ஏதாவது செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து பேப்பரில் வாங்கி கையெழுத்து போட்டு முறைப்படி தான் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா அதிரடியாக வந்து சொன்னோன்னா, இந்த பக்கம் என்ன சபாஷ் ரகுராம் இந்த பக்கம் வந்து செய்கிறபடி வந்து இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரை பிரித்து வைக்கிறேன்னு ஊர் முன்னாடி சொல்லிவிட்டு இன்னொரு பொண்ணை வச்சு இங்கே வந்து தடுத்து நிப்பாட்டுறியா, உன்ன மாதிரி வந்து நான் இப்படிப்பட்ட தில்லாலங்கடியால் நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை விட்டோன்னே ரகுராமுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. இதுக்கப்புறம் எனக்கு வந்து மரியாதையே இல்லை கிடையாதுன்னா அப்புறம் நான் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்குன்னு கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. தனா முகத்துலேயும் கதிர் முகத்துலேயும் வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. இருந்தாலும் எதுவும் ஒரு வார்த்தை பேசாமல் அப்படியே கதிரை வந்து மனசில் வந்து அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு செகண்ட் வந்து நினச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்கன்னு சொல்லிடலாம் அந்த செகண்டு. அப்போ கரெக்டாக வந்து கதிர் வந்து ரொம்ப thanks மாயா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, சரி உங்கள் ரெண்டு பேர் சந்தோஷத்தெல்லாம் வந்து பார்க்காத அப்படின்னு புவனேஸ்வரி வந்து தொடக்கு போட்டு மாயா கிட்ட வந்து சவால் விடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போதைக்கு வந்து தற்காலிகமாக வேணால் இந்த கதிரும் தனாவையும் வந்து நீ காப்பாற்றிருக்கலாம், ஆனால் அவங்கள வந்து ரெண்டு பேரை நான் பிரித்து வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அது நான் இந்த மாயா இருக்கிற வரைக்கும் கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொன்னோன்னே, பார்த்துடலாம் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து கடுப்புலேயே வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, சரி போனது போகட்டும் கதிர், நீ முதல்ல வந்து வீட்டுக்கு கிளம்பி போ, எதுவாக இருந்தாலும் நான் வந்து முதல்ல பெரியம்மாவை பார்த்துட்டு இந்த தகவல் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறமா குருவோட சேர்ந்து வந்து பேசுகிறாங்க. ஜானகி வந்து பதட்டத்தில் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுமா, என்ன எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு, இந்த மாதிரி புவனேஸ்வரி வந்து என்னை அழைச்சிட்டு போயிட்டா, அதுக்கப்புறமா வந்து குரு சார் தான் வந்து என்னை வந்து காப்பாற்றினாங்க, அதுக்கப்புறமா நான் பஞ்சாயத்தில் போய் வந்து எப்படியோ வந்து தனா வாழ்க்கையை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டேன், காப்பாற்றிட்டேன் இப்போதைக்கு. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பெரியப்பாவை வந்து நான் அவமானப்படுத்திட்டேன்னு நினச்சிட்டு ஊர் முன்னாடி வந்து செம கோவத்தில் இருக்கார், அவரை தான் எப்படி நான் சமாளிக்க போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு இப்போதைக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆமாம் பெரியம்மா வெளியில் எடுக்கிறதுக்கு என்ன சார் ஏதாவது வந்து முயற்சி பண்ணிங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் வக்கீல் எல்லாருக்கிட்டேயும் வந்து பேசிட்டு தான் இருக்கேன், ஆனால் வந்து இனிமேல் தான் வந்து ஜாமீன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே அதுக்கு நிறைய செலவாகுமே அப்படின்னு சொல்கிறப்ப, அதை பற்றிலாம் நீங்கள் எதுக்குமா கவலைப்படுறீங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட இன்றைக்கி எப்படி கதிரை வந்து வீட்டை விட்டு விரட்டிடலாம், மாயாவும் வந்து இனிமேல் நம்ம வீட்டுக்கு வரமாட்டா, நிம்மதியாக இருக்கலாம் இனிமேல் நம்ம குடும்பம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக தனாவை அழைச்சிட்டு ரகுராமும் இந்த பக்கம் சிவராமன் எல்லாரும் வராங்க. ரகுராம் கோவத்தோட போகிறத பார்த்தோன்னா வந்து என்ன ஆச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ கரெக்டாக வந்து சிவராமன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ரெண்டு பேரும் அது நடக்கவே இல்லை, மாயா வந்து எப்படியோ வந்து இதை தடுத்து நிப்பாட்டிட்டா அப்படின்னோடனே அவள் எப்படி வந்தா அப்படின்னு கேட்குறப்ப, ஏன் அவள் வரக்கூடாதா, நானே வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நல்ல வேளை பஞ்சாயத்தில் வந்து சிவராமன் வந்து அவ்வளோ சந்தோஷத்தோடு இருந்தான், உங்களுக்கு நல்லது நடந்தால் தான் பிடிக்காதுல்ல, எனக்கே அண்ணன் வந்து இப்படி ஒரு விஷயம் எடுத்தது முடிவு எனக்கு சுத்தமாக பிடிக்காம தான் இருந்துச்சு, எப்படியோ மாயா தடுத்து நிப்பாட்டிட்டா அப்படின்னு நினச்சி சிரிச்சுக்கிட்டே போனோன்னு அங்கே சிவராமன் வந்து போய் வந்து கணக்கு வழக்கெல்லாம் எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தா மாடியில் வந்து ரகுராம் செம்ம கோவத்தில் வந்து மாயாவால் ஒவ்வொரு தடவையும் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பொண்ணு வாழ்க்கையை வந்து இப்படி வீணடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பிரிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா பொருளும் கட்டில் எல்லாத்தையும் வந்து துணி எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சத்தம் கேட்குதுன்னொன்னே மாடிக்கு கிளம்பி வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே பேசுகிறாங்க, அண்ணா எதுக்காக நான் இவ்வளோ கோவப்படுறேன், எல்லாம் நல்லது தானே நடந்துருக்கு, நீ பேசாத, நீ எது நல்லது நடந்திருக்கு, இந்த மாயாவால் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் அவளெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டா சரியே வராது, அதுக்கு தான் நான் சொன்ன முதலே வந்து அவளை துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு மாயா வீட்டை விட்டு துரத்துறதுக்காக அடித்தளம் போட்டுக்கிட்டு இருந்ததை வந்து கரெக்டாக சிவராமன் பிடிச்சிட்டு எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் முதல்ல வந்து தூபம் போடுற மாதிரி ஒவ்வொரு விஷயமா அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, முதல்ல நிப்பாட்டு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் மேலே ஏன் கோவப்படுற சிவராமா, அவங்க சொன்னது கரெக்டு தான், இதுக்கப்புறம் அவளெல்லாம் நான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு அவளை நான் துரத்த போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ரகுராம் முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சிவராமன் இருந்தால் எல்லா பிரச்சனையும் வந்து பெருசாகி போயிடும், அதனால் எப்படியாவது இவனை வந்து நான் வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து சிவராமன் வந்து வெளியில் கிளம்பி நீங்கள் சாப்பாடு கொடுக்குறத பார்த்தாலே ஏதோ ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும் போலயே, என்னை வெளியில் திட்டம் போட்டு அனுப்புகிற மாதிரியே இருக்குது, இருந்தாலும் அன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, அதுக்காக நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமன் வந்து கிளம்பி அனுப்பி விட்டுறாங்க. அங்கே போய் வந்து கார்த்திக் ரொம்ப ஆர்வத்தோடு வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்ன ஆச்சு, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடுச்சுல்ல, தனாவை வந்து பிரித்து விட்டாச்சுல அப்படின்றப்ப, எங்கே பிரிக்கிறது, ரகுராமையும் சரி என்னையும் சரி, அவள் மாயா வந்து அதிகாரிங்களை அழைச்சிட்டு வந்துட்டு ஓட ஓட விரட்டி அடிச்சிட்டா, அவள் வந்து இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே ஒரு துரும்பு கூட செய்ய முடியாது, முதல்ல அவளை வந்து எங்கே முதல்ல அந்த வீட்டிலேருந்து பிரிக்கணும், அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகும், நான் இருக்கிற வரைக்கும் கதிர் தனாவை வந்து உன்னால் பிரிக்க முடியாதுன்னு நேருக்கு நேராக வந்து முகத்துக்கு நேராக என்னை வந்து அசிங்கப்படுத்தி இப்போ அந்த கற்று கத்திக்கிட்டு இருக்கா, என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மணி வந்து கரெக்டாக மாயா வளைச்சிட்டு நீ உள்ளே போமா, எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவை பார்வதியும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. கரெக்டாக ரகுராம் வந்தோடனே வந்து இங்கே பாரு மாயா, இது வரைக்கும் நான் வந்து பொறுமையாக இருந்ததுக்கு ஒரு எல்லை இருக்குது, அதை வந்து இன்றைக்கி நீ மீறிட்ட, எல்லாரும் முன்னாடி ஊர் மக்கள் முன்னாடி என்னையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டே இல்லை நான் சொல்கிறத, இனிமேல் வந்து நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு என்னால் வந்து இடம் கொடுக்கவே முடியாது, ஒவ்வொரு தடவையும் வந்து நீ வந்து என் குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பேன், உன்னை நம்பி இதுக்கப்புறமும் நான் வந்து இந்த வீட்டில் வச்சுக்கிறதுக்கு நான் என்ன வந்து முட்டாளா, அதெல்லாம் முடியாது, மரியாதையாக வந்து வீட்டை விட்டு நீ போறியா இல்லை நான் உடனே உன்னை பிடிச்சி தடுத்து விடட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் வந்து இப்படிலாம் பேசுகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள் இது வந்து அண்ணன் எடுத்த முடிவு, நீங்கள் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எது என் மருமகளை வந்து நான் வந்து வெளில அனுப்புறதை வந்து நான் தடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி மணி கேட்டோன்னே, இதில் வந்து யாரும் தலையிடக்கூடாது, நான் எடுத்த முடிவு தான் இறுதியானதுன்னு ரகுராம் கத்துறாங்க. மாயா வெளில போறியா இல்லையா அப்படின்னு. அதோட அதிரடியாக வந்து எபிசோடை வந்து முடிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம்.